கரூர் பேருந்து நிலையத்தில் கஞ்சா போதையில் கல்லூரி பெண்களிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டதாக இளைஞரை ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் இரும்பு பைப் மூலம் தாக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கரூர் மாநகரின் மையப்பகுதியில் உள்ள பேருந்து நிலையத்தில் திருப்பூர் வழியாக செல்லக்கூடிய பேருந்துகள் நிற்கும் இடத்தில் 25 வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் கஞ்சா போதையில் பேருந்திற்காக நின்று கொண்டிருந்த கல்லூரி பெண்களை தரக்குறைவாக விமர்சனம் செய்து சில்மிஷத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. கஞ்சா போதையில் இருந்த அந்த இளைஞரை அருகில் இருந்த பேக்கரி கடை ஊழியர்கள் தட்டி கேட்டபோது அவர்களையும் தரக்குறைவாக ஆபாச வார்த்தைகளால் அந்த இளைஞர் திட்டியதாக கூறப்படுகிறது. இதை அறிந்த ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் பொதுமக்கள் அந்த இளைஞரை தட்டி கேட்டுள்ளனர். அவர்களையும் அந்த இளைஞர் ஆபாச வார்த்தைகளால் பொதுவெளியில் பேசியதால் ஆத்திரமடைந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் இரும்பு பைப் மூலம் அந்த இளைஞரை தாக்கி மிரட்டி அங்கிருந்து துரத்தி அடித்ததாக கூறப்படுகிறது. பேருந்து நிலையத்தில் கஞ்சா போதையில் இருந்த இளைஞரை ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தாக்கிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.